வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. muruganadiargal சேனலில் SKANTHA PURANAM முதன் முதலில் புலவர் கீரன் அவர்கள் சொற்பொழிவுடன் ஆரம்பிக்கப்பட்டு பின்பு ரேவதி சங்கரன் குரலில் ஸ்ரீ கச்சியப்பாச்சாரியார் சிவாச்சாரியார் அருளியுள்ள கந்த புராணத்தை அளித்துள்ளேன். அது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் குரலில் SKANTHA PURANAM சொற்பொழிவை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.
தேவாசுரர்கள் கூடி அமிர்த மதனம் பண்ணினார்கள் அப்படிங்கிறது பிரசித்தமான சம்பவம். அசுரர்களால் தாக்கப்பட்டு அடிபட்டு போயிட்ட தேவர்கள் எல்லாரும் கும்ம கூடி யாரு சரணம் அடைவோம்னு பிரம்மதேவனிடத்துல போய் முறையிட்டார்கள். பிரம்மா ஸ்ரீமன் நாராயணன் இடத்துல சொன்னார். நாராயண சொன்னார், நான் படுத்துருக்கிற இந்த க்ஷீராப்தியில அமிர்தம்னு ஒண்ணு இருக்கு. மந்திரமலைய கொண்டு போட்டு வாசுகிங்கிற பாம்பை சுத்தி இதை கடைஞ்சா அமிர்தம்ங்கிறது கிடைக்கும். அந்த அமிர்தத்தை சாப்பிட்டா உங்களுக்கு எல்லாம் நல்ல பலம் வந்துடும் தேவர்களுக்கு. அப்போ அசுரர்களை நீங்க அடிச்சு விடணும். ஏன் உபாயம் சொன்னார்னா, உபாயம் கேட்கிறவாளுக்கு உபாயம் சொன்னா போருமே, காப்பாத்துன்னு சொல்றவாளை தானே காப்பாத்தணும். என்ன காப்பாத்து அப்படின்னு விட்டால் அபயம், நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லணும். எனக்கு பரிகாரம் என்ன, பரிகாரம் என்னன்னு நம்ம கேட்டோமானால், நீ சஷ்டி உபவாசம் இருப்போ, இதுக்கு என்ன பரிகாரம்னா அங்க ஒரு பாம்பு பொந்து இருக்கு, அதுல போய் பால் விட்டுன்று அப்படின்னு உபாயத்தை தான் சொல்லுமா தெய்வமே. ஏன்னா ஏன் யதாமா பிரபத்தியம் தே, என்னால முடியாதனால தானே பாவம் உபாயத்தை கேட்கறான். அப்போ அவ என்ன நினைச்சார்னால், தன்னாலையும் முடியாது என்னாலையும் முடியாதுன்னு நினைச்சுட்டு தானே பரிகாரம் கேட்கிறான். பரிகாரத்தை சொன்னா போய போரும் அப்படிங்கிறது தெய்வத்தினுடைய சுபாவமா இருக்கிறதுனால பெருமாள் இடத்துல இப்படி சொன்னதும் பகவான் பெருமாள் சொன்னார், நீ அமிர்த மதனம் பண்ணி அமிர்தம் சாப்பிட்டுட்டேன்னால் பலிஷ்டர்களாக போயிடுவீர்கள், அசுரால ஜெயிச்சு விடலாம். உடனே அவ சொன்னா, நாங்கெல்லாம் பலகீனமா தானே உங்ககிட்ட வந்தோம், நீங்கள் போய் மலையை தூக்கின்னு வந்து வாசுகிய கட்டியா சமுத்திரத்துல கடையுன்னு சொன்னா முடியாதே, நாங்கள் பலகீனமா தானே வந்தோம் அப்படின்னா அசுரால சிநேகம் பண்ணிக்கோ. அவர்கள் தான் பிரபலமா இருக்கிறார்கள், அவர்களை சிநேகம் பண்ணி விடலாம். அப்புறம் அவர்களுக்கும் பங்கு கொடுக்கணுமே, பங்கு கொடுத்தா ஏற்கனவே பலத்தை விட அதிகமான பலம் வந்துடும், அப்புறம் நாங்களும் பழையபடி டல்லாயிடுவோம். இவா நான் சொல்றத கேட்கணும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன், நீ போய் கூப்பிடு. இவர்களெல்லாம் போய் கூப்பிட்டார்கள் அசுரால. ஏன் உங்களை போல குடிச்சிட்டு குடிச்சிட்டு பலம் நினைச்சுனேளா, எங்களுக்கு ஒண்ணும் அமிர்தமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நாங்கெல்லாம் சுயமே பலசாலி, தெரியும் எங்களுக்கு, தெரிஞ்சுதான் கூப்பிட வந்தோம். இருந்தாலும் பெருமாள் சொன்ன அப்படின்னா வரோம். ஏன்னா அவர் எங்களை மதிச்சாரா? அந்த மதிப்பை நாங்க ஏன் விடுறோம்? வரோம்னு தேவர்களும் அசுரர்களும் ஒத்து போயிட்டார். போய் மந்திரமலைய கொண்டுன்னு வரா, வாசுகிய பிடிச்சுன்னு வரா. மந்திரமலைய கொண்டுன்னு வரும்போது வயிற்று தாங்காம கீழே ஓட்டாளா. எண்ணிக்கையில அதிகம், எண்ணிக்கையில குறைச்ச முப்பத்தி மூணு பேர் தானே தேவர்கள், நல்ல பலிஷ்டர்கள் அசுரர்கள். மலையை போட்டுன்னு கீழே விழுந்துடவே உடனே பகவான் வரான், அந்த மலையை கையில தாங்கிக்கிறான், ஆகாச மார்க்கமா போறா. அப்போ இவ்வளவு தேவர்கள் அப்படி பார்க்கிறாளாம் பகவான் போற அழகையே. அதுதான் அமிர்தம்னு தெரிஞ்சிருந்தாலோ தெரிஞ்சுக்கலையோ. அபிநய ஜலதயர சுந்தரா திருத்த மந்தராகா ஸ்ரீமுக சந்திர சகோரா ஜெய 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 தேவா ஹரே. அபிநவ ஜலதர சுந்தரா, இருண்ட மேகம் ஆகாசத்துல போறது போல மிதந்து போகும் பொழுதே திருத்த மந்தரா, மந்தர மலைய கையில தூக்கிண்டு போனார். அவர் உண்டிய இவ்வளவு பெரிய மந்திர மலையை தூக்கின்னு போறாரு. என்ன பலம் இருக்கணும்? தேவாளால முடியாதது, அசுராளால முடியாதது, எப்படி எங்கேன்னு அவருக்கு பலம் வந்து? யாருமே பலனை நினைச்சாதான் பலமே வரும். பலனை நினைக்கல, நமக்கு ஒரு பலன் கிடைக்க போறதுன்னு நினைக்கிறோமா? நினைக்கலேன்னா பலமே வராது. என்னத்துக்கு அனாவசியமா நம்ம என்னத்துக்கு, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்றார். என்ன பலன்னால் அமிர்தத்தை கடைஞ்சி யாரோ ஒருத்தர் விஷம் சாப்பிட போறார், யாருக்கோ அமிர்தம், யாருக்கோ ஒரு குதிரை கிடைச்சுதான், யானை கிடைச்சுதான் என்று ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொன்னு கிடைச்சாலும் நமக்கு கிடைக்க போறது ஒண்ணு இருக்குன்னு பெருமாள் தெரிஞ்சுட்டு இருக்கார் இல்லையா? ஸ்ரீமுக சந்திர சகோராகா, மகாலட்சுமி அதுல இருந்து ஆவிர்பவிக்க போறதுனாலே அவள் கையால மாலை போட்டுக்கணுங்கிற ஆசையிலனா மலைய தூக்குறார்.
ஏனோ ஜெயதேவன் சொன்னா அப்படித்தான் சொல்லுவான். இது ஜெயதேவனுடைய அஷ்டபதி சொன்னா அப்படித்தான் சொல்லும். கொண்டு மலைய போட்டுட்டு இழுத்துங்கடான்னா தேவர்களும் அசுரர்களும் இழுக்கிறா இழுக்கிறா, பாம்பு போட்டு இழுத்தா விஷம் வருமேன்னு முன்ன ஆலோசனை வேண்டாம். எதுடா குரங்கு வால்ல போய் நெருப்பு வச்சோமே, அது தாவி குச்சா ஊரே பொசுங்குமே அப்படின்னு முன்ன ஆலோசனை இல்லாத ராட்சச புத்தி, முன்ன ஆலோசனை இல்லாத. அதுபோல பாம்பு பிடிச்சு இழுத்தாக விஷம்தானே வரும் அப்படின்னு தோணாத ஒரு புத்தியா தேவர்களுக்கு அசுரர்களுக்கு இவர்கள் புடிச்சு சரக்கு சரக்குன்னு நாலு இழுப்பு இழுத்தாலோ இல்லையோ, என்னது காலாகல விஷத்தை கக்கித்து மூச்சு திணறினான், உடம்பெல்லாம் கருகி போயிடுத்து. சபசேன்னு ஒருத்தருக்கும் மூக்கில உடம்பு பூரா எரிச்சல். எல்லாரும் போடா அமுதம வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் என்று தான் தப்பினா போறேன்னு அப்படியே மந்திரமலையும் விட்டார்கள், பாம்பையும் விட்டார்கள். எடுத்துனா திரிபுவனம் வியாபிக்கிறதா அந்த காலாகல விஷம். அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா இவன்கள்லாம் கௌஸ்துபம் உண்டானதும் நான் பெருமாளை கேட்பண்டான்னு நினைக்கவே இல்லை. எல்லாம் எனக்குடா எனக்குடா அப்படின்னா கௌஸ்துபமாவது போட்டுண்டா என்ன வரும்னு தெரியல. சிந்தாமணின்னு, சிந்தாமணினா சிந்திச்சதெல்லாம் நடக்கும். கழுத்துல போட்டுன்னு விட்டாங்க என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் சிந்திச்சதெல்லாம் நடக்கும். உடனே சிந்த சிந்தாமணி எனக்கு எனக்கு நான் தான். அப்புறம் ஐராவதங்கிற யானை வந்தது, குதிரை வந்தது. எனக்கு எனக்கு ஐராவதம் நான் எடுத்துக்கிறேன்னா சரி எடுத்துன்னு போனா.
மீண்டும் தெய்வீக பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.